சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு ஒரு அரசாங்கம் மக்களுக்கு என்னென்ன வகையில் நன்மை செய்ய வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது முதலிடம் இருப்பது அண்ணா திமுக அரசாங்கம். திமுக அரசாங்கம் வந்து 50 மாத காலம் ஆகிட்டது. 50 மாத காலத்துல இந்த மக்களுக்கு என்ன திட்டத்தை கொண்டாந்து என்ன நிறைவேற்றினீங்க? ஒண்ணும் கிடையாது. எப்ப கேட்டாலும் மத்திய அரசு மேலே பழி போடுறார். மத்திய அரசு மேலே பழி போட்டு 4 ஆண்டு காலம் உருண்டோடி விட்டது. எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் ஏதாவது ஒரு திட்டத்தை அறிவிப்பார், ஒரு பேரை வைப்பார், அதோட முடிஞ்சு போச்சு. பேர் வைப்பதில் மன்னர் திரு ஸ்டாலின். இனி பேர் வைப்பதற்கு ஒரு நோபல் பரிசு கொடுக்கணும்னா திரு ஸ்டாலின் கொடுத்தா பொருத்தமா இருக்கு. என்ன செஞ்சீங்க இந்த 50 மாத காலத்துல? நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? எதுவுமே செய்யலையே. மக்கள் படுகிற துன்பம், வேதனை இதெல்லாம் ஸ்டாலினுக்கு தெரியல, ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியல. மக்களை பற்றி சிந்திக்கல, வீட்டு மக்களை பற்றி தான் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் செய்த ஒரே சாதனை, அவர் ஆட்சிக்கு வந்து தமிழகத்தில் செய்த ஒரே சாதனை அவருடைய மகனை துணை முதலமைச்சர் ஆனதுதான்.